வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO digital marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 99941 04160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to THIRAI TALKIES. Latest மற்றும் சூடான சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. இப்போ தமிழ்நாடே கொண்டாடுற நம்ம தடகள வீராங்கனை கண்ணகி நகர் கார்த்திகா ஆசிய விளையாட்டுப் போட்டியில கபடியில இந்திய அணிக்காக தங்கம் வெல்ல மிக முக்கிய காரணமா இருந்த கார்த்திகாவுக்கும் அவரோட பயிற்சியாளர் ராஜிக்கும் வாழ்த்து மழை பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு, அரசியல் கட்சிகள், சினிமா பிரபலங்கள்னு பலரும் கார்த்திகாவுக்கு ஊக்கத்தொகை கொடுத்து கௌரவப்படுத்திட்டு வராங்க. சமீபத்துல இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன பைசன் படக்குழுவினர் கார்த்திகாவோட வீட்டுக்கே போய் 10 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்து வாழ்த்தினாங்க. இந்த வரிசையில நம்ம பிரபல நடிகர் மன்சூர் அலிகான் ஒரு படி மேல போயிருக்கார். கார்த்திகாவையும் அவங்க கோச்சையும் நேர்ல சந்திச்சு 1 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுத்ததோட ஒரு மெகா வாக்குறுதியையும் கொடுத்திருக்கார். அது என்னன்னா, கார்த்திகா நீ ஒலிம்பிக்லயும் தங்கம் ஜெயிச்சுட்டு வா, உன் கல்யாணத்துக்கு என் அன்பளிப்பா 100 பவுன் நகை நான் தர்றேன்னு அறிவிச்சிருக்காரு. மன்சூர் அலிகானோட இந்த தாராள மனச வானத்தை போல மனம் படைத்தவர்னு நெட்டிசன்கள் பாராட்டி வராங்க. ஆனா இந்த எல்லா பாராட்டுக்கும் நடுவுல கார்த்திகா சொன்ன ஒரு விஷயம் எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. நான் ஏன் என் பேருக்கு முன்னாடி கண்ணகி நகர்னு சொல்றேன் தெரியுமான்னு அவங்க பேசினதுல ஒரு அனல் பறக்கிற அரசியல் தெளிவு இருந்துச்சு. கண்ணகி நகர்னு சொன்னாலே வேலை கொடுக்க யோசிக்கிறாங்க, அது குற்றவாளிகள் இருக்கிற இடம்னு ஒரு கருத்தை போலீஸே உருவாக்குது. அந்த பெயரை மாத்தணும், அந்த அவமானத்தை போக்கணும்னு தான் நான் ஜெயிச்சேன். இனிமேல் கண்ணகி நகர்னு சொல்றது கேவலம் இல்ல, அது பெருமைன்னு ஆணித்தரமா பதிவு செஞ்சிருக்காங்க. கார்த்திகாவோட இந்த தெளிவான பேச்சு இப்போ பெரிய அரசியல் விவாதத்தையே கிளப்பி இருக்கு. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம THIRAI TALKIES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.